DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நாள்பட்ட மலச்சிக்கலை போக்க, நாள்பட்ட அதி வியர்வையை போக்க நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் எனக்கு சரியாக மோஷன் போகிறதில்ல. சிகிச்சைக்காக நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றேன். அதன் காரணமாக இருக்கலாம், தூக்கம் இல்லாத காரணத்தினால இருக்கலாம், அளவு குறைந்த அளவு உணவு எடுத்துக்கிறதுனால இருக்கலாம், ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால கூட இருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் எனக்கு மலச்சிக்கல் இருக்குது. அதே போல் பல்வேறு காரணங்களால் எனக்கு அதி வியர்வை இருக்குது. மனக்கவலை, மன அழுத்தம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப வேர்க்கும். இதயத்தில் பாதிப்பு இருந்தால் வேர்க்கும், இரத்த சோகை இருந்தால் வேர்க்கும். அதே போல் உடலில் வந்து சத்து குறைபாடு, எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஏற்பட்டால் கூட வேர்க்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படி பல்வேறு காரணங்கள் அந்த அதி வியர்வைக்கு ஹைப்பர் ஹிட்ரோசிஸும்பாங்க. உள்ளங்கையில் வேர்க்கலாம், உள்ளங்காலில் வேர்க்கலாம், ஏன் உடம்பு முழுவதுமே பார்த்திங்கன்னு சொன்னால் அதிகமான வியர்வை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை வந்து எளிதில் நம்ம குணப்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத சித்த மருந்துகள் இதில் நிறைய இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னு சொன்னால் குங்குமப்பூ மாத்திரை அப்படிங்கிற ஒரு மாத்திரை இருக்குது. அதி வியர்வையை போக்கக்கூடியது. அதே போல் நாள்பட்ட மலச்சிக்கலை போக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அந்த வயது அறிந்து, அந்த நோயினுடைய தீரம் தீவிரம் அறிந்து மருத்துவர் ஆலோசனையோடு இந்த குங்குமப்பூ மாத்திரையை நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். விலை மிக மிக குறைவு தான். இதை சாப்பிட்றதுனால நாள் நாள்பட்ட நிலையில் தொடர்ந்து சாப்பிட்றதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமானா கண்டிப்பாக வராது. இதில் சேரக்கூடிய அத்தனையும் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், வெளியே இருக்கின்ற மருத்துவ குணமுள்ள மூலிகைகள் தான் இதில் சேருது. குறிப்பாக இதில் சொல்லணும்னா ஒரு பதிமூணு வகையான மருந்துகள் இதில் வந்து நம்ம சேரதை பார்க்க முடியும். சுக்கு, வெண்மிளகு, வால்மிளகு, திப்பிலி, ஓமம், ஏலம், அதே போல் லவங்கம், கோஷ்டம், வெங்காரம், அதே போல் பார்த்திங்கன்னா குங்குமப்பூ, சாம்பிராணி, இப்படி பதிமூணு வகையான மூலப்பொருட்கள் சேர்ந்த இந்த குங்குமப்பூ மாத்திரையை வாங்கி வச்சுக்கோங்க. சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். விலை மிக குறைவு தான். அந்த நோயின் தீவிரத்திற்கு ஏற்ப, வயதுக்கு ஏற்ப இப்போ குழந்தைங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பதினைந்து வயதுக்குள்ளே இருக்குன்னா காலை மதியம் இரவு ஒரு ஒரு மாத்திரை நம்ம கொடுக்கலாம். சும்மா மாத்திரையை போட்டு தண்ணி குடிக்கலாம். பெரியவர்களுக்கு இருக்குன்னு சொன்னால் மூன்று வேளையுமே இரண்டு மாத்திரை, காலையில் இரண்டு மாத்திரை, மதியம் இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை ஆகாரத்துக்கு பிறகு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் வராது. மருத்துவர் ஆலோசனையோடு, எந்த மருந்தாக இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஆலோசனையோடு இந்த குங்குமப்பூ மாத்திரையை வாங்கி நாள்பட்ட மலச்சிக்கல் இருக்கிறவங்க, நாள்பட்ட அதி வியர்வை இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதற்கு பிறகு வருடத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை என்ன பண்ணணும், இந்த உணவு பாதையை சுத்தப்படுத்திடணும். இந்த உணவு பாதையை சுத்தப்படுத்திட்டு இந்த மாத்திரையை, குங்குமப்பூ மாத்திரையை தொடர்ந்து எடுத்துக்கணும். அதே போல் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்திட்டு மனதை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டால் இந்த நாள்பட்ட மலச்சிக்கல், அதே போல் நாள்பட்ட அதி வியர்வை, உள்ளங்கையில் வேர்க்கிறது, உள்ளங்காலில் வேர்க்கிறது, முற்று உடலுமே வந்து காரண காரியம் இல்லாமல் அதிக வியர்வை ஏற்படுறது, இதெல்லாமே படிப்படியாக கண்டிப்பாக குறையும். அதே போல் சத்து குறைபாடு இருக்கிறவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவை வந்து பரிசோதனை பண்ணணும். அதே போல் இரத்த கொதிப்பை வந்து பரிசோதனை பண்ணணும். அதே போல் சர்க்கரையினுடைய அளவை வந்து நீங்கள் பரிசோதனை பண்ணணும். இதயத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் சிறுநீரக பாதிப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, காரண காரியம் இல்லாமல் ஏற்படக்கூடிய அதிவியர்வை மலக்கட்டிற்கு குங்குமப்பூ மாத்திரை மிகச்சிறந்த ஒரு தீர்வு. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.